கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, மறுபடியுமாக மகிமையின் நம்பிக்கை என்ற இந்த ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளிலும் பைபிளும் குறளும் ஒப்பாய்வு என்ற தலைப்பின் கீழ் ஒரு குறளை நாம் ஒப்பாய்வு செய்ய இருக்கிறோம். இன்றைக்கு நாம் ஒப்பாய்வு செய்ய இருக்கிற குறள் அதிகாரம் ஆறு, குறள் ஐம்பத்து ஒன்பது. புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. புகழ் புரிந்த இல் தமது குடும்பத்திற்கு மேன்மையை கொண்டு வரும் மனைவி, இலோர்க்கு இல்லாதவர்களுக்கு, இகழ்வார் முன் தம்மை இகழ்பவர்களுக்கு முன்பாக ஏறுபோல் கம்பீரமான காளையைப் போல் பீடு நடை வீர நடை இல்லை இல்லை. இந்த குறளுடைய பொருள் என்னவென்றால், நல்ல அறச்செயல்கள் மூலம் தமது குடும்பத்திற்கு மேன்மையை கொண்டு வரும் மனைவி இல்லாதவர்களுக்கு தம்மை இகழ்பவர்களுக்கு முன்பாக கம்பீரமான காளையைப் போல வீர நடை இல்லை. மனைவியின் கற்புள்ள நடக்கைகள் மற்றும் அறச்செயல்கள்தான் கணவனை தம்மை தூஷிக்கிறவர்கள் முன்பாக கம்பீரமாக நடக்கச் செய்யும். இந்த குறள் சம்பந்தப்பட்ட ஒரு சில வேத வசனங்களை நாம் பார்க்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தியில்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். நீதிமொழிகள் முப்பத்து ஓராம் அதிகாரம் பத்து முதல் இருபத்து ஒன்பது வரை உள்ள வசனங்கள். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவள் சம்பத்து குறையாது. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையல்ல நன்மையையே செய்கிறாள்.
ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோடே வேலை செய்கிறாள். அவள் வியாபார கப்பல்களைப் போலிருக்கிறாள். தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். இருட்டோட எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கு படியளக்கிறாள். ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள். தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள். தன்னை பலத்தால் இடைகட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறாள். இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும். தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள். அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டுப்புரை உடுப்பு இருக்கிறதால் தன் வீட்டார் நிமித்தம் குளிருக்கு பயப்படாள். இரத்தின கம்பளங்களை தனக்கு உண்டு பண்ணுகிறாள். மெல்லிய புடவையையும் இரத்தாம்பரமும் அவள் உடுப்பு. தன் புருஷன் தேசத்து மூப்பர்களோட நியாயஸ்தலங்களிலே உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாயிருக்கிறான். மெல்லிய புடவையை உண்டு பண்ணி விற்கிறாள். கச்சைகளை வர்த்தகரிடத்தில் ஒப்புவிக்கிறாள். அவள் உடை பலமும் அலங்காரமுமாயிருக்கிறது. வருங்காலத்தை பற்றியும் மகிழுகிறாள். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். தயையுள்ள போதகம் அவள் நாவில் மேல் இருக்கிறது. அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள். அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லோருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழ்கிறான். இந்த வசனங்களில இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாம் பார்க்கும்போது, தன் புருஷன் தேசத்து மூப்பர்களோட நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாய் இருக்கிறான். இப்படி இவ்வளவு சிறப்புகள் உள்ள ஒரு குணசாலியான ஸ்திரீ, கற்புள்ள நடக்கை நடக்கிற ஒரு ஸ்திரீ, நற்காரியங்களை செய்கிற ஒரு ஸ்திரீ, அவளுடைய புருஷன் தேசத்து மூப்பர்களோட நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் அவன் பேர் பெற்றவனாய் இருக்கிறான் என்கிறதை இந்த வசனம் குறிப்பிடுகிறது. ஆகவே தம்மை யாரும் இகழ முடியாதபடி ஏறுபோல் காளையைப் போல வீர நடை நடக்கிறவனாக, கம்பீர நடை நடக்கிறவனாக காணப்படுகிறான். அடுத்தபடியாக ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். அந்தப்படி மனைவிகளே, உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாயிருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனையின்றி மனைவிகளின் நடக்கையினாலேயே ஆதாயப்படுத்தி கொள்ளப்படுவார்கள். ஒரு மனைவியானவளுடைய பயபக்தியுள்ள கற்புள்ள நடக்கை, அந்த நடக்கையினாலேயே போதனையின்றி மனைவிகளின் நடக்கையை பார்த்து புருஷர்கள் கணவர்கள் ஆதாயப்படுத்திக் கொள்ளப்படுகிறார்கள். எவ்வளவு சிறப்பான காரியம் பாருங்கள். அப்போ இந்த மனைவியினுடைய மேன்மை, இல்லாளுடைய மேன்மை எவ்வளவு மேன்மையானது என்பதை இந்த குறள் நமக்கு வெளிப்படுத்துகிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனம் இன்றிலிருந்து சுமார் மூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட இந்த கர்த்தருடைய வசனமும் இதை மிகவும் அழகாக சொல்லுகிறது. எப்படி மனைவியானவள் என்னென்ன காரியங்களை செய்கிறாள், எவ்வளவு சிறப்பான வேலையை செய்கிறாள், எப்படி ஏழைகளுக்கு அவள் இறங்குகிறாள், அதனாலே அந்த புருஷன் நியாயஸ்தலத்திலே உட்கார்ந்திருக்கும் போது எவ்வளவு மேன்மை உள்ளவனாக பேர் பெற்றவனாக இருக்கிறான் என்பதை கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, குறளிலே சொல்லப்பட்ட அநேக காரியங்கள் கர்த்தருடைய வசனத்தில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பார்க்கும் போது இந்த குறளில் சொல்லப்பட்ட காரியங்கள் பரிசுத்த வேதத்திலிருந்து எவ்வளவு எடுத்தாளப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தம்மை எவ்விதத்தில் ஆகிலும் மனிதருக்கு வெளிப்படுத்தி தேடியாவது தம்மை கண்டுபிடிக்க மாட்டார்களா என்று காத்திருக்கிற தேவாதி தேவனுக்கு துதியும் கனமும் மகிமை உண்டாகட்டும்.